பெயிண்டருன்னா JR painter topper, அவர் அடிக்கும் பெயிண்ட் எப்போதுமே சூப்பரு. சூப்பராக பெயிண்ட் செலெக்ஷன் பண்ணுவாரு, நம்ம வீட்டை பார்த்தும் கலரை செலெக்ஷன் பண்ணுவாரு. ஓ ஓ பெயிண்டருன்னா பெயிண்டரு, டாப்பு டக்கரு பெயிண்டரு. பெயிண்டருன்னா பெயிண்டரு, டாப்பு டக்கரு பெயிண்டரு. பெயிண்டருன்னா ஜேஆர் பெயிண்டர் டாப்பரு, அவர் அடிக்கும் பெயிண்ட் எப்போதுமே super. Airless painter, lamination painter, நம்ம வீட்டை பார்த்து பெயிண்ட் அடிச்சு கச்சிதமா முடிப்பாரு. ஏர்லெஸ் பெயிண்டரு, லாமினேஷன் பெயிண்டரு, நம்ம வீட்டை பார்த்து பெயிண்ட் அடிச்சு கச்சிதமா முடிப்பாரு. மதுரை பணப்பாண்டி பெயிண்டுங்கோ, மதுரை பணப்பாண்டி கிடைச்சி பெயிண்டுங்கோ, நம்ம மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் அந்த பெயிண்டுங்கோ. இயற்கை மூலிகை பெயிண்டுங்கோ. பெயிண்டர் எப்போதுமே டாப்பரு, அவர் அடிக்கும் பெயிண்ட் எப்போதுமே சூப்பரு. துறையூர் பெயிண்டுங்கோ, ஜோதி ரத்னம் புள்ளங்கோ, அவர் குணத்துல தான் தங்கமான ஈரமான மனசுங்கோ. துறையூர் பெயிண்டுங்கோ, ஜோதி ரத்னம் புள்ளங்கோ, அவர் குணத்துல தான் தங்கமான ஈரமான மனசுங்கோ. அள்ளி கொடுக்கும் பரம்பரையில கில்லிங்கோ, அள்ளி கொடுக்கும் பரம்பரையில கில்லிங்கோ, அவர் பேமெண்ட கம்மி பண்ணி தரமாக முடி.